ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் நான் ஒரு வாழைக்கன்று நட்டதை பார்த்தீங்க. நான் இப்போ அந்த வாழை வளர்ந்துருச்சு. ஏற்ற வாழைக்கு முத உரம் போடுறத பற்றி சொல்கிறேன். அதாவது சாதாரணமாக ஏற்ற வாழைக்கு வைக்கிற மாதிரி ரச ரசகளி வாழை மற்ற வாழைகளுக்கு இது மாதிரி வைக்கலாம், இதை பின்பற்றுங்க. ஆனால் செவ்வாழைக்கு வைக்கிறது விதம் வேறு. அது உரம் உரம் அதிகம் போடணும். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் ஏற்ற வாழைக்கு, அதாவது நேத்திர வாழைக்கு முத உரம் வைக்க போகிறேன். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பாருங்கள், அந்த வளர்ச்சி பெறுவோம். இப்போ அஞ்சு இலை வந்துருச்சு. நாலு இல்லைன்னா அஞ்சு இலை வரும்போது உரம் வைங்க. நம்ம நடும்போது ரெண்டரை அடி அகலம் ஒன்றரை அடி ஆழத்துக்கு நட்டோம். இப்போ தண்ணி ஊற்றியெல்லாம் மண்ணெல்லாம் கொஞ்சம் இறங்கிடுச்சு. இப்போ அந்த ஓர பகுதியிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு அகலப்படுத்தி அந்த மண்ணை கொஞ்சம் வெளியே எடுத்துருவோம். விழுந்து கிடக்கூடிய எல்லா மண்ணையும் தோண்டி வெளியே எடுங்க. மூட்டு பகுதி வெளியே இருந்தால் கொஞ்சம் மண்ணை மூட்டில் போட்டு விடுங்க. பாருங்க, வாழையோட மூடு இங்கே இருந்து இப்போ நாலு இன்ச்சு இப்படி சரிவாக இருக்கணும். சரியா? ஓகே, தை நட்டப்போ பூச்சி மருந்து போட்ட பார்த்தீங்க. ரெண்டாவது அப்போ அப்புறம் போட மாட்டேன். இனி வாழை வளர வளர மாதத்துக்கு ஒரு தெளிப்பான் பூச்சி மருந்து லிட்டருக்கு ஒரு மில்லி எடுத்து தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழை வளர வளர ஒன்றரை மில்லி அளவுக்கு எடுத்து அடிக்கலாம். அது அப்போ ஒன்றா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, ஒரு பாதி காய போட்ட சாணி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு நாலு பிடி குறையாம போடுங்க. பாஸ் போட்டால் உரம் எடுத்துருக்கிறேன். இப்படியே கொஞ்சமாக மூடு சேராமல் மூட்டில் இருந்து ஒரு அரை அடி ஒன்பது இன்ச்சு தூரத்துக்கு அப்படியே போட்டு விடுங்க. அதுக்கு மேலே பாருங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு தழைகள், அதாவது காஞ்சி போன இலைகள், மரத்திலேருந்து விழக்கூடிய இலைகள், என்னாவது இலைகள் கண்டிப்பாக போடணும். வாழையோட இலைகளை வெட்டி போடலாம். நான் மரத்துலேருந்து விழுந்த கருகின இலைகளை போடுறேன். அதுக்கு மேலே ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு மண்மட்டி மண் போடுவேன். ரொம்ப அதிகம் போட வேண்டாம். ஓகே, உரம் போட்டு பார்த்தீங்க. நான் உரம் போடுற அன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். இருந்தாலும் ஒரு பக்கெட் ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, எப்போ தண்ணி ஊற்றினாலும் கை வச்சு இப்படி பொறுமையாக சுற்றி ஊற்றுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உரம் போடுற அன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன். ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் தாண்டி தான் ஊற்றேன். உங்களுக்கு சொல்கிறதுக்காக மட்டும் நான் இப்போ தண்ணி ஊற்றினேன், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறு விவசாயி ஏத்த வாழை நட்டு முதல் உரம் போட்டு பார்த்தீங்க. இதே முறையை பின்பற்றுங்க. சாதாரணமாக எட்டு பத்து ரக வாழைக்கு இதை மாதிரி உரம் வைக்கலாம். செவ்வாழையை தவிர்த்து மீண்டும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, தொடர்ந்து கூடவே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, என்னோட வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். பாய் பாய்.